ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்த்து பார்க்க போறோம்னா, இப்போ உடனே ஒரு குடிகாரனாக இருக்கான், குடி நோயாளியாக இருக்கான், திடீர்னு குடியை நிப்பாட்டுறான் பார்த்தீங்களா? நிப்பாட்டினதுக்கு அப்புறம் அவன் உடல் ரீதியாக என்ன பாதிக்கப்படுது, உடல் ரீதியாக அவனுக்கு என்ன நடக்குது, அவனுக்கு என்ன சிம்டம்ஸ் வருது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு மாதம் குடிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் டெய்லி குடிக்கிறான்னு வைங்களே, பல வருஷம் குடிச்சுட்டே இருக்கான். அது மனசுக்குள்ளே திடீர்னு தோணு நிப்பாட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு நிப்பாட்டுவாப்புல. நிப்பாட்டினதுக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு சுத்தமாகவே தூக்கம் இருக்காது, சுத்தமாகவே தூக்கம் இருக்காது. பத்து நாள் ஆனாலும் தூக்கம் இருக்காது அவனுக்கு. முதல்ல வந்து தூக்கம் இருக்காது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மேல என்னமோ ஊறும், ஒன்றும் இருக்காது, ஆனால் ஊறுற மாதிரியே தோணும். நைட்டில் தூங்கையில ஊறும், பகலில் பார்த்தீங்கன்னா நெருப்பு மாதிரி, நெருப்பு மழை பெய்யுற மாதிரி நம்ம மேலே அப்படி பொட்டு பொட்டு போட்டா அப்படியே தெறிக்கும், கண்ணை மூடினா தெறிக்கும், இப்படி புறமண்டை எல்லாம் வலிக்க ஆரம்பிக்கும். இது வந்து கண்டினியூவாக குடிச்சுக்கிட்டு இருக்கேன், ஒரு திடீர்னு நிப்பாட்டுறான் பார்த்தீங்களா, அவனுக்கு வரும். கடைசியாக என்ன வரும், இரவு ஃபுல்லாக ஊறினதுக்கு அப்புறம் இந்த மாதிரி வரும், தூக்கம் வராமல் போகும். கடைசியாக அவனுக்கு சிறுமூளை பாதிக்க ஆரம்பிச்சிடும். சிறுமூளை பாதிக்க ஆரம்பிச்சு இருபத்தி நாலு மணி நேரமாக பன்னெண்டு மணி நேரத்தில் அவன் அவனுக்கு இந்த பாதிப்பு ஏற்படும். திடீர்னு ஒருத்தன் குடியை நிப்பாட்டையில சிறுமூளை பாதிச்சு டெம்பரவரி மெண்டலாக மாறுறான். டெம்பரவரி மெண்டலாக மாறையில என்ன ஆகுது, அவனுக்கு காதுலேருந்து சவுண்டு கேட்குது, விகாரமான உருவங்கள் நம்ம கண்ணு முன்னாடி தெரிகிற மாதிரி இருக்குது, அங்கே யாரோ இருக்கிற மாதிரி இருக்குது, இங்கே யாரோ இருக்கிற மாதிரி இருக்குது. அவன் மனசுக்குள்ள பேசுகிற மாதிரி பேசுவாங்க, நம்மளும் பேசுவோம் அவங்க கூட, இல்லாட்டி யாராவது கொலா பண்ண வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும். அதை எப்படி குணப்படுத்துறதுன்னா, எல்லா மறுவாழ்வு நிலையத்துலையும் சரி, எல்லா ஹாஸ்பிட்டலையும் சரி, என்னன்னா ரெண்டு நாளைக்கு தூக்க மாத்திரை கொடுத்து நல்லா தூங்க வைப்பாங்க. அந்த தூக்க மாத்திரை தான் அவனுக்கு சொல்யூஷன். தூங்கி எந்திரிச்சானா ரெண்டு மூணு குடியை நிப்பாட்டிட்டு மாத்திரை மருந்து எதுவுமே எடுக்கலாட்டி அவனுக்கு சுத்தமாக ஒரு எட்டு பத்து நாள் வரைக்கும் தூக்கமே இருக்காது. கொண்டே டக்குன்னு கொண்டே ஹாஸ்பிட்டலில் போய் காமிச்சாங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் சிறுமூளை பாதிச்சு அவங்க வந்து ஆல்சனேஷன் சொல்லுவாங்க, அதுக்கு பேர். அது பாதிச்சு டக்குன்னு டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமிச்சு அதுக்கு ஒரு மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டாங்கன்னா அவனுக்கு நல்லபடியாக தூக்கம் வரும், இல்லாட்டி தூக்கம் வராது. ஒவ்வொருத்தவங்களும் ஹாஸ்பிட்டல் நான் பார்த்துருக்கேன், அத்தனை மாத்திரை போட்டு பத்து பதிமூணு மாத்திரையும் போட்டு இடையில எழுந்திரிச்சு உட்காந்து சும்மா உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. அப்படிப்பட்ட ஆளுகளையும் பார்த்துருக்கேன். இது இதெல்லாம் சிம்டம்ஸ். இந்த சிம்டம்ஸ் தான் நீ பார்க்க உடனே பைத்தியம் பிடிச்சிருச்சு, சாமி பிடிச்சிருச்சு, கையில் கட்டணும், உனக்கு பேய் பிடிச்சிருச்சு, இல்லை இது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு ரெண்டு நாள் அவனை நல்லா தூக்க மாத்திரை வச்சு தூங்க வச்சீங்கன்னா சூப்பராக அவன் தெளிவாயிடுவான்.